நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையிலேயே வந்து பந்தல்லாம் போட்டாச்சு. நம்ம மழை பெஞ்சிட்டே இருக்கா நச நசன்னு இந்த துணியிலலாம் பந்தல் போட்டால் நனைஞ்சு ஒரு மாதிரி சிரமமாக போயிடும் அப்படின்னு தகரத்தில் தான் போட்டிருந்தோம். செல்வா ஒரு பக்கம் வீடெல்லாம் ஒட்டடை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். கூலிங் கிளாஸ் போட்டு தான் ஆள் வேலை பார்க்குறாரு. ஏன்னா தூசிலாம் கண்ணில் விழுந்துருமா. நமக்கு இன்றைக்கி அக்கா ஒருத்தவங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்களா, அவங்களுக்காக முட்டை குழம்பு தான் வச்சிட்ருந்தேன். நான் எத்தனையோ டைம் முட்டை குழம்பு வச்சுருக்கேன், ஆனால் தண்ணியாக தான் வரும். இன்றைக்கி தான் எங்கள் சித்தி மாதிரி நல்லா கெட்டியாக செஞ்சுருந்தேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. டேஸ்ட்டுமே நான் எதிர்பார்த்ததை விட செம்மையாக இருந்தது. எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அக்காவுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தேன். அக்கா வந்த வீடியோ ஆல்ரெடி சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நிறையா சர்ப்ரைஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அந்த வீடியோ இந்த வீடியோக்கு கீழே டேக் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். எக்ஸ்ட்ரா முட்டை குழம்போட அப்பளம் ரெடி பண்ணியிருந்தோம். அக்கா உண்மையாகவே சாப்பிட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அத்தை எல்லாருமே வந்துட்டாங்களா, கொஞ்சம் நேரம் பேசிட்டு அக்கா கிளம்பிட்டாங்க. கிளம்பும்போதெல்லாம் நல்லா பயங்கரமான மழை. அங்கிட்டு போனதுமே அத்தை இழுத்து மூடிட்டு படுத்தாச்சு. சொல்கிறத கேட்குறதே இல்லை. களை வெட்ட வேணான்னு சொன்னாலும் களை எடுக்க போகிறது, கால் கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் புலம்புறது. நீங்கள் போல் பால்லாம் இருந்தது, பட் இருந்தாலும் பிளாக் டீ தான் வேணும்னு கேட்டாங்களா. சரி எப்போது மாதிரி இஞ்சி தூக்கில் எல்லாருக்குமே பிளாக் டீ போட்டு கொடுத்துட்டு நைட்டுக்கு மாவு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். செல்வாவை தோசை ஊற்றுறான்னு. செல்வா சப்பாத்தி சாப்பிடணும் போல தோணுது அப்படின்னு கோதுமை மாவு வாங்கிட்டு வந்திருந்தான். சரி சப்பாத்திக்கு எல்லாமே ரெடி பண்ணேன். செல்வா நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவனே சமைச்சிட்டான். இது நேற்று ஈவினிங்குள்ள வீடியோ தான். இன்றைக்கி வீடியோலாம் எதுவுமே எடுக்கல. மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால வெளியிலையும் போக முடியல. இன்றைக்கும் நாளைக்கு மட்டும் கொஞ்சம் வீடியோ வருதா வரலையான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. முடிஞ்சால் அப்டேட் பண்ணுறேன்.